இது போக பழைய ஆதீனங்கள் தான் இருக்காங்க. அவங்களுக்கு இது தெரியும்.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
மொத்தத்துல பாத்தீங்கன்னா.
என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் இன்றைக்கி beetroot chutney, எங்கள் ஊர் கொங்கு ஸ்பெஷல் பீட்ரூட் சட்னிங்க. அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாங்களா? பீட்ரூட்டு ஒரு குட்டி பீட்ரூட்டாக 2 பீட்ரூட் எடுத்துக்கிட்டேங்க. கொஞ்சம் ஒரு அரை மூடி தேங்காய் துருவல், அப்புறம் 2 ஒரு வத்தல், குட்டி மிளகாயாக 2 மிளகாய் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இந்த இடத்துல பச்சை மிளகாய் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாய் தான் யூஸ் பண்ணுவேன்னா பண்ணிக்கலாம். அப்புறம் ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன், கொத்தமல்லி ஒரு அரை டீஸ்பூன், மிளகு வந்து ஒரு 5 மிளகு, கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி ஒரு சின்ன பீஸு, புளி ஒரு சின்ன அந்த இவ்வளோதாங்க, ஒரு சின்ன பீஸு புளி, அப்புறம் ஒரு 5 பல் பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம், இவ்வளோதாங்க. இப்போ நம்ம தாளிக்கலாங்களா? ஒரு கடலெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஆகிற மாதிரி ஊற்றிக்கலாங்க. ஏன்னா நம்ம பீட்ரூட் வந்து நல்லா வதக்கணும், அதுக்காக. என்ன காஞ்சிருச்சுங்க. நம்ம இந்த மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி, வரமிளகாய் இதெல்லாம் போட்டுக்கலாங்க. நல்லா வதங்கியாச்சுங்க. நம்ம அடுத்து பூண்டும் வெங்காயம் போட்டுக்கலாங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தாங்க நல்லாயிருக்கும். பெரு வெங்காயம் போடலாம், ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா பீட்ரூட் வந்து கொஞ்சம் லைட்டாக இனிப்பாக இருக்கும் இல்லைங்களா, பெரு வெங்காயம் இனிப்பாக இருக்கும். அதனால நம்ம சின்ன வெங்காயம் போட்டோம்னா அந்த கொஞ்சம் இனிப்பு வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொடுக்கும். அதுக்காக தான். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. கொஞ்சம் இஞ்சி, புளி, இந்த கருவேப்பிலை இதையும் போட்டுக்கலாங்க. இதுவும் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாங்க. அடுத்து நம்ம பீட்ரூட் போட்டுக்கலாங்க. நீங்கள் நினைக்கலாம், என்னது எது எதுலையோ சட்னி பண்ணுறாங்க, பீட்ரூட்லேயும் சட்னியா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, எங்கள் ஊர் ஸ்பெஷலுங்க beetroot chutney. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டுக்கிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு விட நம்ம சாதத்துக்கு தாங்க இதாங்க ஸ்பெஷலாக சாதத்துக்கு மட்டும்தான் இதை செய்வோம். இது நல்லா வதக்கி இந்த beetroot chutney வந்து செக்கில் ஆட்டி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். செக்கு இல்லைனாலும் மிக்சிலேயே அரைக்கலாங்க. இதை நல்லா வதக்கிக்கணுங்க எண்ணெயில். பீட்ரூட் வந்து நல்லா வதங்கிடணும். பீட்ரூட் வந்து நறுக்க முடியல அப்படின்னா துருவி கூட நீங்கள் வதக்கிக்கலாங்க. ஆனால் பீட்ரூட்டு ரொம்ப பெருசு பெருசாக நறுக்க வேணாங்க. இதுமாரி ரொம்ப சின்ன சின்னதாக வதக்கி நறுக்கிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் ஈஸியாக வதக்கும், அது வதங்கும். அதுக்காக இப்போ நல்லா ஒரு பாதி வேக்காடு வெந்துருச்சுங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு ஒரு 2-3 நிமிஷம் வதக்கலாங்க. இது வந்து ஒரு 5 to ஒரு 7 நிமிஷம் வதக்கணுங்க. அப்போ தான் நல்லா பீட்ரூட் வந்து நல்லா வதங்கும். சில குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் வந்து பீட்ரூட் சாதமும் செய்யலாங்க. நீங்கள் பீட்ரூட் சாதம் கூட செஞ்சு கொடுப்பீங்க குழந்தைங்களுக்கு. ஆனால் சட்னி மேக்ஸிமம் செஞ்சுருக்க மாட்டேங்க. இது மாதிரி சட்னியாக செஞ்சு நீங்கள் சாதத்தோட போட்டு கரட்டி கொஞ்சம் நெய் ஊற்றி நீங்கள் குழந்தைக்கு 5 பாக்ஸாக கொடுத்துடலாம். இது நல்லா வதங்கிருச்சுங்க பீட்ரூட்டு. இந்த அளவுக்கு பீட்ரூட் நல்லா வதங்கணுங்க. இந்த கலரே மாறி நல்லா பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டில் நல்லா அந்த இருக்கிற தண்ணீரை நல்லா சுண்டி நல்லா வதங்கிச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திடலாங்க. இப்போ இதை ஆறுட்டுன்னு சட்னி அரைச்சிடலாங்க. இது கூட ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நல்லா ஆறிக்கிச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
beetroot chutney ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸாகவே கொடுத்து அனுப்பலாம். சூடாக சாதத்தை போட்டு நெய் போட்டு நல்லா கிளறி கிளறி விட்டு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்காக குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஈவினிங் பாக்ஸு காலியாகி தான் வரும். அந்தளவுக்கு சட்னி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் பீட்ரூட்டில் எவ்வளவோ நன்மைகள் இருக்குது. நமக்கு பிளட் லெவலில் அதிகரிக்கிறதுக்கான சக்தி இந்த பீட்ரூட்டுக்கு உண்டு. பீட்ரூட்டில் பல நன்மைகள் இருக்குது, நான் சொல்ல தேவையில்லை. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இது மாதிரி எனர்ஜியான ஃபுட்டு வந்து ஃபுட் லிஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.